இப்போ வந்து நான் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் கொடுக்குறேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க நேயர்கள். அப்போ வந்து நான் அந்த வழிபாடும் சேர்த்து சொல்லிடுறேன் சார். நட்சத்திரம் உண்டான கோவில் கொடுக்கும்போது இந்த எப்போ போகலான்னு அதுவும் சொல்லிடுறேன் நான்.
27 நட்சத்திரத்துக்கு உண்டான
27 நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் கொடுக்குறேன் சார்.
கொடுக்கலாம்.
ஓகே. ஸோ இது வந்து இது நட்சத்திர தோஷ நிவர்த்தி கோயில்கள். இப்போ நீங்கள் இந்த கோயிலில் போய் வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ஏதாவது தோஷமாக இருந்ததுன்னா நீங்கள் அதை தோஷ நிவர்த்தி பண்ணிட்டு இந்த நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கலாம்.
நேர்களே, உங்க ஜாதகத்துல நீங்க அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், அல்லது 9 கிரகத்துல எந்த கிரகம் வேணாலும் அந்த நட்சத்திரத்துல நின்றுட்டு இருக்கலாம்.
ஆ ஆ
ஸோ வந்து அந்த காரகத்தை நீங்க அடையணும் அப்படின்னா அந்த கோவிலுக்கு போகும்போது நிச்சயமா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தோஷ நிவர்த்தி கிடைக்கும்.
கண்டிப்பா.
நீங்க என்ன நட்சத்திரம்ன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதே போல மீடியா மேடமோட வீடியோவை லைக் பண்ணிட்டு அப்படியே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் தன்வந்திரி பகவான், அங்கே போய் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். ஸோ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு போகலாம். இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரம் வந்து கேதுவின் நட்சத்திரம் அப்படி சொல்றோம் இல்லையா? ஸோ கேதுவின் இப்போ ஆயுஷ்மான் துருவம் சித்தம் இந்த நாம யோகத்துல போய்க்கலாம். நீங்க பத்திரை கரணத்துல போய் இந்த வழிபாடு பண்ணிக்கலாம். அஸ்வின் நட்சத்திரத்துல நீங்க போய் இந்த வழிபாடு பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு கொண்டு அந்த அஸ்வின் நட்சத்திரம் உண்டான எந்த தோஷம் நிவர்த்தி இருக்கு அதெல்லாம் நீங்க வந்து சால்வ் பண்ணிட்டு இந்த நட்சத்திரத்தை நீங்க பலமாக இயக்கலாம். அடுத்ததாக மகம் நட்சத்திரம். இந்த அஸ்வினி மகம் மூலம் இந்த 3 நட்சத்திரத்துக்கும் நீங்க ஆயுஷ்மான் துருவம் சித்தம் இந்த நாம யோகத்தை யூஸ் பண்ணி கோயிலுக்கு போகலாம். பத்திரை கரணத்தையும் பயன்படுத்தி நீங்க கோயிலுக்கு போகலாம். ஸோ இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்தம் பத்திரை கரணம் வந்து நீங்க பஞ்சாங்கம், இந்த டெய்லி பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நடைமுறையில் இருக்குதா இந்த நாமயோகம் இந்த கரணம் அப்படி பார்த்துட்டு நீங்க ஒன்று இந்த நட்சத்திரம் பார்க்கலாம், இந்த நாமயோகம் பார்க்கலாம், இந்த கரணம் பார்க்கலாம். இந்த மூணையும் பார்த்துட்டு மூணும் வந்தா மிக மிக நல்லது. அது மகம் நட்சத்திரத்துக்கு வந்து திருவெண்காடு புதன் ஸ்தலம். திருவெண்காடு உங்க எல்லாருக்கும் தெரியும், புதன் ஸ்தலம், அங்க போய் வழிபாடு பண்ணிக்கலாம். அடுத்தது மூலம். மூலம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன். மதுரை மீனாட்சி அம்மன். இந்த அஸ்வினி மகம் மூலம் கரங்கள் வந்து ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகம் அன்னைக்கு, அல்லது அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரம் அன்னைக்கு, அல்லது பத்திரை கரணம் அன்னைக்கு போய் இந்த பகவானை கேதுவோட ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரங்கள். இந்த கேது பகவான் இந்த நாமயோகம் அன்னைக்கு, இந்த கரணம் அன்னைக்கு, இந்த நட்சத்திரம் அன்னைக்கு அதிக பவர்ஃபுல்லாக இருப்பார். ஏன் அப்படி சொல்லேன்னா, இந்த நட்சத்திரம் அன்னைக்கு கேது பகவான் வந்து உங்களுக்கு வந்து அதிக நற்பலனே வாரி வழங்கக்கூடிய நிலைமையில இருப்பார். அதனால நீங்க இந்த நாமயோகம், இந்த கரணத்தை பயன்படுத்தி இந்த வழிபாடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்சஸ் ரேட் 100% கிடைக்கும். அடுத்ததாக பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் வந்து திருவாரூர் திருநெல்லிக்கா. திருவாரூர் திருநெல்லிக்கா. அது பூரம் நட்சத்திரம் வந்து கஞ்சனூர் சுக்கிரன். பூராடம் நட்சத்திரம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர். ஓகேங்களா? இப்போ இங்க பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு வந்து சுக்கிர பகவான் நட்சத்திரங்கள் சொல்லுவோம் இல்லையா? சுக்கிர பகவான் வந்து நாம யோகங்கள் சொன்னீங்கன்னா சௌபாக்கியம், வியாகதம், சாத்தியம் இந்த நாம யோகங்கள்ல, இல்ல தைதுலே கரணத்துல, இல்ல பரணி, பூரம், பூராட நட்சத்திரம் நடைமுறை நாட்கள்ல போயிட்டு நீங்க வழிபாடு எடுத்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷ நிவர்த்தி உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இந்த நட்சத்திரோட தோஷ நிவர்த்தி. அதுக்கப்புறமா நீங்க இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் இயக்குனீங்கன்னா அதோட நற்பலன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம் திருப்புகழூர் அக்னீஸ்வரர். திருப்புகழூர் அக்னீஸ்வரர். உத்திரம் நட்சத்திரம் காஞ்சிபுரம் காமாட்சி. உத்திராட நட்சத்திரம் உச்சி பிள்ளையார் திருச்சி. ஸோ இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்துக்கு நம்ம என்ன நாமயோகம் யூஸ் பண்ணுவோம்னா சோபனம், ஹர்ஷனம், சுபம் இந்த நாமயோகத்துல இல்ல வனிசே கரணத்துல போய் நீங்க இந்த வழிபாடு எடுத்தீங்கன்னா இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திரத்தோட தோஷ நிவர்த்தி சரி செய்யப்பட்டு இந்த சூரியனின் காரங்கள்லாம் நீங்க என்ன அதுலன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவா கிடைக்கும். அடுத்தது ரோகிணி, அஸ்தம், திருவோணம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு சக்தி பீடங்கள். இப்ப வந்து நம்ம தமிழ்நாட்டிலே 18 சக்தி பீடங்கள் இருக்கு. காஞ்சிபுரம் காமாட்சி, மதுரை மீனாட்சி, இதெல்லாமே சக்தி பீடங்கள். அதெல்லாம் அம்மனோட ஆலயங்கள். இப்போ நீங்க கூகுளில் போட்டாலே உங்களுக்கு வந்து சக்தி பீடங்கள் போட்டாலே அந்த 18 சக்தி பீடங்கள் வரும். ஸோ இதெல்லாம் இந்த சக்தி பீடங்கள் வழிபாடு நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்துக்கு திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமிகள். திருவோணம் நட்சத்திரத்துக்கு வந்து வேதாரண்ய ஈஸ்வரர். ஸோ நீங்க வந்து ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரத்துக்கு எப்போ போகலான்னா அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம் இந்த நாமயோகம் நடைமுறையில் உள்ள நாள், கரசே கரணம் நடைமுறையில் உள்ள நாள், இல்லைன்னா இந்த நட்சத்திரம் நடைமுறையில் உள்ள நாள் நீங்கள் போய் வழிபாடு பண்ணீங்கன்னா இதுக்குண்டான தோஷ நிவர்த்தி உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கி சந்திரனின் காரங்கள் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா கிடைக்கும்.
அடுத்தது மிருகசீரிஷம் வந்து சந்திர சூடேஸ்வரர் முசிறி, சந்திர சூடேஸ்வரர் ஹுசூர், இல்லைன்னா சந்திர மௌலீஸ்வரர் முசிறி. அடுத்து சித்திரை நட்சத்திரம் வந்து சித்திரகுப்தர் வழிபாடு. இப்போ இந்த சித்திரகுப்தனுக்கு கோயில்கள்லாம் இருக்கு. காஞ்சிபுரத்திலே ஒரு சித்திரகுப்தனுக்கு ஒரு கோயில் இருக்கு. மற்ற கோயில்கள் எனக்கு தெரியல. சித்திரகுப்தன் கோயில் நீங்க நெட்ல போட்டீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து அவிட்டம் நட்சத்திரம் காளஹஸ்தி சிவன். ஸோ இந்த 3 நட்சத்திரத்திலே நீங்க எப்போ வழிபாடு பண்ணலான்னா மிருகசீரிஷம், சித்திரவட்டம், செவ்வாய் பகவானின் நட்சத்திரங்கள் இல்லையா? ஸோ சுகர்மம் சித்தி பிராமியம் இந்த நாமயோகம் இருக்கிற நாள், பவகரணம் இருக்கிற நாள் வந்து நீங்க இந்த செவ்வாய் பகவான் வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த நட்சத்திரங்கள் வாயிலாக செவ்வாய் பகவானின் காரகங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம் சிதம்பரம் நடராஜர் திருவாதிரை, சுவாதி நட்சத்திரம் காளஹஸ்தி சிவன், சதயம் நட்சத்திரம் திருநாகேஸ்வரம். இப்போ எப்போ போகலாம் அப்படின்னா திருதி வேதிபாதம் மகேந்திரம், திருதி வேதிபாதம் மகேந்திரம் நாமயோகம் நடைமுறை உள்ள நாள், இல்லைன்னா பாலவகரணம் நடைமுறை உள்ள நாள் நீங்க அது இந்த வழிபாடு எடுத்தீங்கன்னா ராகுவின் காரங்கள் எல்லாம் இந்த தோஷ நிவர்த்தி பெற்று இந்த நட்சத்திரங்கள் தோஷ நிவர்த்தியாகி ராகுவின் காரங்கள்லாம் உங்களுக்கு அதிக நற்பலன் கிடைக்கும். அடுத்தது புனர்பூசம் திருவெண்ணெய்நல்லூர் கிருபாபுரீஸ்வரர் சிவன் கோவில். அடுத்தது விசாகம், இந்த விசாக விழா முருகன் கோவில் எல்லாம் அந்த விசாக விழா எல்லாம் நடக்கும் இல்லையா, அதுல வந்து நீங்க கலந்துக்கங்க. அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஆலங்குடி குரு பகவான். ஸோ இது நீங்க எப்போ போகலான்னா சூலம் வரியான் வைதுருதி இந்த நாமயோகத்துல சதுஷ்பாத கரணத்துல நீங்க போய் வழிபாடு பண்ணீங்கன்னா நட்சத்திர தோஷ நிவர்த்தி வந்து பரிபூர்ணமா உங்களுக்கு நீங்கி குரு பகவானின் காரணங்களான தனம், தங்கம், குழந்தை வகை எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து பூசம் நட்சத்திரம் மதுரை அழகர் கோவில், அனுஷம் நட்சத்திரம் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், உத்திரட்டாதி நட்சத்திரம் திருநாகேஸ்வரம் நாகநாதர். ஸோ இந்த நட்சத்திர வழிபாடு நீங்கள் எப்போ பண்ணோன்னா விஷ்கம்பம் கண்டம் பரிகம் இந்த நாம யோகத்துல கௌலவ கரணத்துல நீங்க இந்த வழிபாடு பண்ணிக்கலாம். அடுத்ததா ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு சங்கரன் கோவில் திருநெல்வேலி, கேட்டை வந்து திருக்கடையூர் அபிராமி, ரேவதி நட்சத்திரம் திருவிடைமருதூர். ஸோ இது எப்போ நீங்க ஆயில்யம் நட்சத்திர ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்துக்கு பிரித்தி விருத்தி சிவம் இந்த நாமயோகம் நடைமுறையில் உள்ள நாள், அப்புறம் கிம்ஸ்துகனம் கரணம் நடைமுறையில் உள்ள நாள், இல்லை இந்த நட்சத்திரம் வர நாள் வந்து நீங்க அந்த வழிபாடு பண்றீங்கன்னா உங்களுக்கு சகல தோஷம் நீங்கி புதனின் காரங்களான கல்வி வகையில, கம்யூனிகேஷன் வகையில, டாக்குமெண்டேஷன் வகையில எல்லா வகையிலும் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும்.
சரி சரி.
ஓகே, இப்போ இந்த உங்களுடைய மெத்தடில் வந்து இந்த உபயோகி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
ஸோ அதை எப்படி அந்த விதிகள் மட்டும் சொன்னீங்க. ஆக்சுவலாக வளர்பிறைக்கு ஒரு மாதிரி தேய்பிறைக்கு ஒரு மாதிரி சொல்றீங்க.
உபயோகி. ம் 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 ம்
அந்த விதிகள் சொல்லிட்டு, அதாவது யோகி உபயோகி அந்த ரெண்டு வழிபாடையும் அவங்க கனெக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம் யோகி உபயோகி.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்போ நம்ம வந்து
இப்போ விஷ்கம்பம் கண்டம் பரிகத்தில் பிறந்தவங்களுக்கு யார் யோகி யார் அயோகி?
ம் ம் சரி.
ஸோ நீங்கள் வந்து
ஓ ஆ.
இவங்க வந்து என்ன வழிபாடு வந்து எடுக்க